கிழங்கு எடுத்து என்ற மது சிங்கம் தைமா கோரா குத்தி கிழங்கு எடுத்து குறைச்சிங்கோ
ஆமா. அம்மா தெய்வானங்கோ.
பண்ண கிழங்கு எடுத்து பகுதி பேரம் போனாதம்மா சாதாரண கிழங்கு எடுத்து தகுதி அம்மையா.
குறைஞ்சதம்மா.
இனிமேல் நான் மேலாட்டில் இருந்தா எனக்கு வாழ வழி இல்லையம்மா, சாக வழிதான் தேட முடியும் தாயே.
ஆ ஆ
கொஞ்ச நாளைக்கு எனக்கு அன்னை நாட்டுக்கு வரணும் தாயே.
அப்பா கும்பராசா, உனக்கு மட்டும் பஞ்சம் இல்லை, நாட்டு மக்களுக்கே பஞ்சமா இருக்கும் போது ஏதோ குடத்தோட குழும் கொப்பரை தேங்காய் இன்னொரு கொப்பரை சேர்த்து ஊத்த சொல்ற, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்கம்பா.
தாயே, ஒருபோது இனிமேல் நான் மேநாட்டில் இருந்தா எனக்கு வாழ வழி இல்லை, சாக வழிதான் தேட முடியும் அம்மா.
சரி.
கொஞ்ச நாளைக்கு எனக்கு அன்னை நாட்டுக்கு வரக்கூடாதாயே.
அப்படி என்று சொல்லும் வேளையில்தான் என உள்ளூரை
இனிமேல் மேநாட்டு சீமையில என்னால் இருக்க முடியாதம்மா. கொப்பரை தேங்காய் வளர்ந்தவாறு கடவுளுக்கு கூட ஜீவிக்க முடியலதாயே. கொஞ்ச நாளைக்கு அன்னை நாட்டுக்கு வரக்கூடாதாயே.
சாம்பராவட்டியைச் சேர்ந்த கௌதம் என்று பெற்ற சாமி அவர்கள்
சரி அப்பா ரொம்ப
அம்மா வீரதங்கி, கொஞ்ச நாளைக்கு நான் அன்னை நாட்டுல போய் சீவச்சி என் உடம்பை தேத்தி வருகிறேன் அம்மா.
சரி.
எனக்கு அன்னை நாட்டுக்கு வரக்கூடாதாயே, போய் வருகிறேன் அம்மா.
அப்பா ஒம்பராசா, ஊருக்கும் கலவரம் புளியமான் மேடை இருக்குது. எந்த நாடு செழிச்சிருக்குன்னு வா, அந்த நாடுக்கு நான் உனக்கு விடை தருகிறேன்.
சரி என்று சொல்லி என்ற சங்குவல கொம்பந்தானே
ஆமா.
மனங்குழுந்து
சந்தோஷம் ஊரானந்தே ஊரானந்தே
அரசாரே மனங்குழுந்து கும்பே அம்மா
மனங்குழந்து
கும்பனாரு சந்தோஷம் ஊரணஞ்சு அங்க ஊரணஞ்சு
இன்போ மனங்குழந்து
கொம்பே அம்மனங்கோலந்து
ஆறார இருதோறும் ஊரானஞ்சி கொம்பே ஊரானஞ்சே
சாமி இன்போ மனங்கோலந்து கொம்பே
கொம்பே மனங்குழந்து.
கொம்பானாரு இருதோஷம் ஊரணஞ்சு கொம்பே அம்பூரணஞ்சு.
அந்த ஊருக்கு மேல உப்பரி மாந்துட்டு மேல வந்து ஏறி நின்று மேக்கதல வச்சு மோக்க மோப்பம் எடுக்கையிலே மேற்கே அக்கனி வாடை அடிச்சது, கிழக்கே தலை வச்சு மோப்பம் எடுத்தது, கிழக்கே காந்தார வாடை, வடக்கே தலை வச்சு மோப்பம் எடுத்தது, வடக்கே வாழ்ந்த நாடு நம்ம வறட்சி ஆகியிருக்குன்னு அந்த நேரத்தை கதவு தோக்கி மோப்பம் எடுக்கையிலே கங்கு வெள்ள கொம்பனுக்கு அங்க நெல்லுமானக்குதங்கே தென்னாட்டு சீமையில நெல்வாடே
ஆமா ஆமா. ஆஹா. ஆ. வீசுறது.
அழகோரம் மணக்குதங்க,
அடடா
இன்னைக்கு குழந்தை வாழ வீசுதங்க.
குழந்த வர வீசுதம்மா.
இந்த நாட்டுக்குத்தான் நம்ம போகணும்னு சொல்லி உப்பரிமாந்திட்ட விட்டு கீழிறங்கி வந்து அம்மா வேறதங்க
அடடா
அப்பா கொம்பா.
நீங்க சொல்வது போலே போய் பார்த்தனுங்க அம்மா.
சரி
மேற்கே அக்னி வாடை, கிழக்கே காந்தல வாடை, வடக்கே வாழ்ந்த நாடு.
சரி. ஆ ஆமா.
தாயே எனக்கு நேர் தெக்க தலதூக்கி மோப்பம் மணக்கியே, நெல்லு மணக்குது, நெல்வாடை வீசுது, கோணம் மணக்குது, கொந்த வாடை வீசுது அம்மா.
சரி. ஆ
எனக்கு தென்னாட்டுக்கு வருகிறதாயே போய் வருகிறேன்.
அப்பா கொம்பராசா, இந்த மூணு நாட்டுக்கு எந்த நாடு போனேன்னு சொல்லி நான் உடனடியே உனக்கு வரம் கொடுத்திருப்பேன். நீ தென்னாடு போறேன்னு சொல்றியே கொம்பா. கொம்பாடிங்கி பொன்னி வேலை பொன்னி வேலை நாடு போன கொம்பா நாடு போன
நாடு போனா கொம்பன் நாடு போனா
கொம்பாடிங்கி பொழைச்சு வரோம்
கொம்பா
பொழைச்சு வர போவதில்லை கொம்பா போவதில்லை.
கொம்பா
கொம்பா
யோ பொன்னிவாளா
கொம்பா
பொன்னிவாளோ நாடு போனா கொம்பன் நாடு போனா
கொம்பாடிங்கி நாடு போன கொம்பா நாடு போன
யோ உழைச்சுவாரோ உழைச்சுவாரோ போவதில்லை ரொம்ப போவதில்லை.
கொம்பாடிங்கி தங்க வேலை தங்க வேலை நாடு போன கொம்பா நாடு போன
கும்பா கும்பா நாடு போனா நாடு போனா
கொம்பாடிங்கி தப்பி வரோம் தப்பி வர போவதில்லை கொம்பா போவதில்லை.
கொம்பா
கொம்பா
நீ தங்க வாழம் நாடு போனா நாடு போனா
கொம்பாடிங்கி நாடு போன கொம்பா நாடு போன
கொம்பாரி தப்பி வாராம் தப்பி வாரோ போவதில்லை போவதில்லை.
கொம்பா பொன்னி வேலை நாடு போன
வேறதங்கு
ஆமா
பொழைச்சு வர போவதில்லை. தங்க வேலை நாடு போன தப்பி வரோம்
போவார்.
மண்ட மட கும்பராசா ஐ பேச்சே.
வேறம்மா அம்மா வேறதங்கே பொல்லாத நாட்டை எல்லாம் வீரதா வீரதா
நான் வீரதாங்கு
போய் பார்த்து வாரேன் அம்மா வீரதாங்கு.
தாயே. பொல்லாத நாட்டையெல்லாம் வீரதாங்கும்
வீரதாங்கு.
போய் பார்த்து வாரணும்மா வீரதாங்கும்.
அம்மா. அந்த காராள நாட்டையெல்லாம் வீரதாங்கு.
தாயே வீரதாங்கும்.
நானே கண்டறிஞ்சு வரணும்மா வீரதாங்கு.
கரகால நாட்டையெல்லாம் வீரதாங்கும்.
அம்மா வீரதாங்கு.
கண்டறிஞ்சு வாரணும்மா வீரதாங்கும்.
அந்த காராள நாட்டையெல்லாம்
ஆமா.
தாயே.
கண்டறிஞ்சு வரணும்மா. வேளாள நாட்டையெல்லாம் வெண்ணறிஞ்சு
வாரணம்மா.
அந்த நாட்டை போய் நான் பார்த்து வரேன் தாயே.
ஆமா.
அப்பா கொம்பராசா, பொன்னி வளநாடு பொன்னர் சங்கர்னு சொல்லிட்டா கத்தியை கையில் எடுத்தால் கனத்தவனை இருந்தாலும் பின்தாங்கு, ஈட்டியை கையில் எடுத்தால் எதிர்த்தவனை இருந்தாலும் பின்தாங்கு கொம்பா.
ஆமா.
அதே நீ அந்த பொன்னி வளநாடு போயிட்டீன்னா கொம்பா நீ பண்ணி என்ன கண்ணில் கண்டா, பண்ணி என்ன கண்ணில் கண்டா.
மாமங்கண்ணு கண்ட, மாமங்கண்ணு கண்ட,
கொம்பானிக்கு பதனம் எல்லாம் ரேகம் எங்கோ, பதனம் எங்கோ ரேகம் எல்லாம்.
கொம்பானிங்க வன்னி கண்ணு கண்ட, வன்னி கண்ணு கண்ட,
அவங்க கண்ணில் கண்டா, அவங்க கண்ணில் கண்டா.
உம்மானிக்கு பதினங்கோரேகம் அல்ல, பதினங்கோரேகம் அல்ல.
கொம்பானிக்கு கொம்பா நின்னு கண்ணில் கண்டா, கொம்பா நின்னு கண்ணில் கண்டா.
சாமிக்கு மாமங்கண்ணு கண்ட, மாமங்கண்ணு கண்ட,
குத்தி சரு சிறுவ குமால சேர்த்திடுவா.
கொம்பானிங்க கொம்பானு கண்ணு கண்ட, கொம்பானு கண்ணு கண்ட,
அவங்க கண்ணில் கண்டா, அவங்க கண்ணில் கண்டா.
கொம்பானிக்கு குத்தி தரைச்சுருவா, கும்மாள ஓட்டுருவா.
கொம்பா பண்ணி இன்னும் கண்ணில் கண்டா பதறும் எங்கோ ரேகம் எல்லாம்.
ஆ. ஆமா. ஆஹா.
கொம்பா நின்னு கண்ணில் கண்டா குத்தி நல்லோ.
தரிச்சுருவா.
முத்தம்பாளையம் சங்கர் கோதை. முத்தம்பாளையம் சங்கர் கோதை அவங்களுக்கு 100 ரூபாய்.
முத்தம்பாளையம் சங்கர் கோதை சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 500 ரூபாய்.
சங்கர் கோதை. கோதை. ஏய், 100 ரூபாய்.
400 ரூபாய் திருப்பி கூட டப்பா டார்க் ஆகி போயிருப்ப. சன்மானம் வழங்கப்பட்ட 100 ரூபாய்.
லட்சுமணசாமி அவங்க வழங்கக்கூடிய சன்மானம் 50 ரூபாய்.
50 ரூபாய்.
தாராபுரம் ஹரிகரன் சர்மிளா அவங்களுக்கு 100 ரூபாய்.
ஆமா, சன்மானம் தாராபுரத்தை சேர்ந்த ஹரிகரன் சர்மிளா அவர்கள் சன்மானம் 100 ரூபாய்.
ஹரிகரன்
100 ரூபாய்.
திருப்பூர் அருண்குமார் கீர்த்தியா அவங்களுக்கு 100 ரூபாய்.
திருப்பூர் அருண்குமார் கிருத்திகா அவர்கள் வாழ்த்தியிருப்பது பணம் 100 ரூபாய்.
மாதப்பூர் முகுந்தன் சரண்யா அவங்களுக்கு 100 ரூபாய்.
மாதப்பூர் முகுந்தன் சரணியா அவர்கள் சன்மானம் 100 ரூபாய்.
சரண்யா
ஆக மொத்தம் 500 ரூபாய் ஆயிடுது அம்மணி.
திருப்பூர் முருகேசன் மோகனா அவங்களுக்கு 100 ரூபாய்.
திருப்பூர் முருகேசன் மோகனா அவர்கள் சன்மானம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
பேரவழங்கோணம் பிறகிலியோ.
அதில் ஒரு வேல் புகழ்ந்தானே உன்னை இல்லாத தெய்வம் வேறையா.
திருப்பூர் மெய்குமார் ஜெயமணி அவங்களுக்கு 100 ரூபாய்.
திருப்பூர் மெய்குமார் ஜெயமணி அவர்கள் வழங்கக்கூடிய சன்மானம் 100 ரூபாய். சொல்லுங்க. ஆமா.
ஆ.
உள்ளம் மனம் மயிலே அவளை மன்னாளமே மலராளமே ஒய்யாரஞான தோழமே மலராளமே ஒய்யாரஞான தோழமே
ஆமா ஆமா. ஒய்யாரமான தோழனே தமிழ் வேலனே ஒய்யாரமான தோழனே
கஞ்சாமுனிதனிலே நெஞ்சம் படைத்தவா கந்தா சரவணபவா கரை தீருவோ கந்தா சரவணபவா சத்தியம் என்பது நித்தியம் தோழா நித்தியம் மீது சத்தியம் வேளா உங்கப்ப நம்மையிலே வள்ளி மன்னாளமே ஒய்யாரஞான தோழமே மலராளமே ஒய்யாரஞான தோழமே.
ஒய்யாரமான தோழனே தமிழ் வேலனே ஒய்யாரமான
பேரு விளங்கோனும் பெருமையுமாகோனே எத்தனை காலமெல்லாம் இருக்கோனே.
ஆமா,
அம்மா வீரதங்கு அந்த காராரங்கோவங்கார கண்டறிஞ்சு வாரம்மா வேளாரங்கோவங்கார வெண்ணறிஞ்சு.
கொம்பா. ஆமா. ஆ வாரேனம்மா. அப்பா கொம்பா, உன்னை நான் எப்படியெல்லாம் இந்த நாட்டுல வளர்த்திருப்பேன் கொம்பா. குந்தானுக்கும் மாடியில அரிசி கட்டி, மாடியில அரிசி கட்டிங்க.
உந்த மேலாட்டு சீமையிலே ஐயோ அடி
கொம்பா நானும் மங்காத உவளத்தி, மங்காத உவளத்தீங்க.
மாடியில் அரிசி கட்டி மாடியில் அரிசி கட்டி
எனும் ஈரோட்டை சேர்ந்த சுபாஷ் சபரி அவர்கள் சன்மானமாக வாழ்ந்து இருப்பது பணம் 100 ரூபாய்.
அவிய வேறு விலங்கோனும் பெருமையுமாகோனே எத்தனை காலம் இருக்கோனே.
நூறுகாலோ
என கரையாமுதுரை சேர்ந்த கிருஷ்ண பிரசாத் அவர்கள் சன்மானமாக வாழ்ந்து இருப்பது பணம் 100 ரூபாய்.
ரூபாய்
பேருவீரங்கோரும் விலகிலியுமா.
ஆகவே
என்ன சாமி?
ஜக்கம்பாளையம் பாலாஜி பவித்ரா அவர்கள் வழங்கக்கூடிய சன்மானம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
அவங்களுடைய பேரும்புவம் எப்படி கேட்டுட்டா அந்த ஆறு பேரு சொல்லி,
ஆ
பேரு சொல்லி பேரு சொல்லி
அந்த ஆறு பேரு சொல்லி, பொன்னாருவிட பேரு சொல்லி, அக்காருவிட பேரு சொல்லி, செல்லாண்டி பேரு சொல்லி, மாயவர பேரு சொல்லி, ஏ பெரியக்கா பேரு சொல்லி, சாந்தி மணக்குதங்க சப்பாரி வீசுதங்க, பொன்னது மணக்குதங்க கூட்டமல்லி வீசுதங்க, அவிய வேறு விளங்கோனும் பெருமணியா.
பேரு சொல்லி பேரு சொல்லி பேரு சொல்லி பேரு சொல்லி பேரு சொல்லி மனக்குதங்கே வீசுதங்கே மனக்குதங்கே வீசுதங்கே தயாகோ.
அப்பா கொம்பா, இன்னைக்கு மாடியோ கணக்குதுன்னு, மாடியோ கணக்குதுன்னு.
ஆ ஆ ஆமா கணக்குதுன்னு, ஆமா கணக்குதுன்னு.
கொம்பாடும் மந்தையிலே சூறையிட்டு, மந்தையிலே சூறையிட்டு.
ஐயோ அன்னைக்கு மடியோ கணக்கிறன்னு மடியோ கணக்கிறன்னு.
மங்கணக்குதுன்னு, மங்கணக்குதுன்னு.
ஐயோ நானும் மந்தையில சூறையிட்டு மந்தையில சூறையிட்டு.
அப்பா கொம்பா நானு சீராகில அரிசி கட்டி சீராகில அரிசி கட்டிங்க.
அம்மா ஐயோ அன்னைக்கு அவ மாரிசி கட்டி அவ மாரிசி கட்டி
கொம்பா உன்னைய சிந்தாம வளர்த்தி சிந்தாம வளர்த்தீங்க.
என் கொம்பா
கொம்பா
ஐயோ நானு சிறகில் அரிசி கட்டி சிறகில் அரிசி கட்டி
ஆமம் அரிசி கட்டி ஆமம் அரிசி கட்டிங்க.
கொம்பா நானு சிந்தாம பூவாளத்தி சிந்தாம பூவாளத்தி.
கொம்பானைக்கு சிறகாரிசி எனக்கு தென்னு சிறகாரிசி எனக்கு தென்னு.
ஐயோ அன்னைக்கு அவ மண்ணனக்கு இருந்து அவ மண்ணனக்கு இருந்து
கொம்பானானும் தெருவிலே சூறாயிட்டு தெருவிலே சூறாயிட்டு.
நம் சூரியநல்லூரை சேர்ந்த குப்புசாமி சுமதி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் சன்மானமாக வாழ்ந்து 20 பணம் 100 ரூபாய். ஜக்கம்பாளையம் அருண் கார்த்தி மஞ்சுளா தனசேகரன் 100 ரூபாய். ஆட்டத்தை கொண்டா சேர்த்தோம் பார்த்து கிளீன பேரு சொல்லுவார்.
ஆமா சாமியுடைய வேறெல்லாம்
சேலம் வாங்கோனும் பிறகு
அவங்களோட வேறு சொன்னானே ஆலமரத்தி கிளி என்ன நானே ஏ ஆதாரிக்கும் பச்சா கிளி என்ன நானே.
ஏ ஆலாமரத்துக்கு
ஏய் புங்க மரத்தி கிளி என்ன நானே புத்தி சொல்லும் பச்சா கிளி என்ன நானே. தனியூர்
கனியூர் தனசேகரன் மஞ்சுளா அச்சையா வழங்கக்கூடிய சன்மானம் 100 ரூபாய்.
ஐயா 100 ரூபாய்.
வானவராய நல்லூர் ஈஸ்வரன் என்ற வேறுபட்ட புண்ணிவான் வழங்கக்கூடிய சன்மானம் 100 ரூபாய்.
மரத்தி கிளி என்ன நானே உன் வேதம் சொல்லும் பச்சை கிளி என்ன நானே. ஆமா ஆமா ஒரே வாங்கணுமா கொடுக்கணுமா அண்ணனே வந்த காம்பு மனக்கு அண்ணனே.
ஒட்டே ஒட்டே வாங்கணுமா கொடுக்கணுமா
ஆமா ஆமா.
வரம் இறந்த போது
கொடுக்கோணும்மா வாங்கோணும்மா அண்ணன் அண்ணன் அண்ணனாலே குணம் இருந்தா போதும் மங்கோ அண்ணன் அண்ணன் அண்ணனாலே.
ஏ கொடுக்கணுமா வாங்கணுமா
ஆமா.
குணம் இருந்த போது
அது போல வட்டி வருவோம் பால் பானவங்கோனே கும்பத்தி பாலும் குறைச்சல் இருக்க வேணும்.
நூறுகாலோ.
ஆ, அப்பதான் குடிச்சேன்.
தங்க டீ சாப்பிடுங்க.
இப்பதான் குடிச்சேன்.
ஆ?
இப்பதான் குடிச்சேன்.
சரி. ஆஹா, எனக்கு தெரியுது.
நீ வடக்கு எங்க ஊர் போயிடுற வடக்கு எத்தனை இது போறது.
ம், சரி சரி, நான் டெம்பரமெண்ட்.